ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கள்ள சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய
கள்ள சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய
விடியா திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
கள்ளக்குறிச்சி கள்ள சாராய
கள்ளக்குறிச்சி கள்ள சாராய
மரணங்களுக்கு நீதி வேண்டும்,
மரணங்களுக்கு நீதி வேண்டும்,
மரணங்களுக்கு நீதி வேண்டும்,
நீதி வேண்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் ஸ்டாலினை
முதலமைச்சர் ஸ்டாலினை
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்,
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்,
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்,
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்,
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்,
முதலமைச்சர் பதவியை ராஜினாமா
பதவி ராஜினாமா செய்.
காய்ச்சிறாங்க, காய்ச்சிறாங்க,
காய்ச்சிறாங்க, காய்ச்சிறாங்க,
காய்ச்சிறாங்க, காய்ச்சிறாங்க,
காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க.
கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க,
கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க,
கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க,
கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க.
துணை போறாங்க, துணை போறாங்க,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போறாங்க, துணை போறாங்க,
துணை போறாங்க, துணை போறாங்க.
திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க,
திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க,
திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க,
திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு.
கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து,
தமிழக மக்களை காப்பாத்து,
தமிழக மக்களை காப்பாத்து,
தமிழக மக்களை காப்பாத்து.
கள்ள சாராய சம்பவத்திற்கு,
கள்ள சாராய சம்பவத்திற்கு,
கள்ள சாராய சம்பவத்திற்கு
கள்ள சாராய சம்பவத்திற்கு
நடவடிக்கை எடுத்ததாக நாடகமாடிய
நடவடிக்கை எடுத்ததாக நாடகமாடிய
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
உண்மை குற்றவாளிகளை கைது செய், உண்மை குற்றவாளிகளை கைது செய்,
உண்மை குற்றவாளிகளை கைது செய், உண்மை குற்றவாளிகளை கைது செய்.
விடியா திமுக ஆட்சியில்,
விடியா திமுக ஆட்சியில்,
விடியா திமுக ஆட்சியில்,
விடியா திமுக ஆட்சியில்
மக்கள் உயிர் காக்க,
மக்கள் உயிர் காக்க, மக்கள் உயிர் காக்க
மக்கள் உயிர் காக்க, அரசு மருத்துவமனைகளில் போதிய மருந்தும் இல்லை, மருத்துவரும் இல்லை, போதிய மருந்தும் இல்லை, மருத்துவரும் இல்லை.
அரசு மருத்துவமனைகளில் போதிய மருந்தும் இல்லை, மருத்துவம் இல்லை, போதிய மருந்தும் இல்லை, மருத்துவமும் இல்லை.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
திமுக ஆட்சி வெட்கக்கேடு.
திமுக ஆட்சியில் வெட்கக்கேடு.
விட்டு போ, விட்டு போ,
விட்டு போ, விட்டு போ,
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ,
வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ.
விடியா திமுக அரசே வீட்டுக்கு போ,
விடியா திமுக அரசே வீட்டுக்கு போ,
விடியா திமுக அரசே வீட்டுக்கு போ.
விடியா திமுக அரசே வீட்டுக்கு போ.
எரியுது, எரியுது,
எரியுது, எரியுது,
எரியுது, எரியுது,
எரியுது, எரியுது.
பெண்கள் வயிறு எரியுது, பெண்கள் வயிறு எரியுது, எரியுது, ஏழைகள் வயிறு எரியுது, ஏழைகள் வயிறு எரியுது.
பெண்கள் வயிறு எரியுது, பெண்கள் வயிறு எரியுது, ஏழைகள் வயிறு எரியுது, ஏழைகள் வயிறு எரியுது.
விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கள்ளச்சாராயம் கிடைக்குது.
விடியா திமுக ஆட்சியிலே, விடியா திமுக ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கள்ளச்சாராயம் கிடைக்குது.
மூலை முடுக்கெல்லாம் கள்ளச்சாராயம் கிடைக்குது.
மூளை முடுக்கெல்லாம் கள்ளச்சாராயம் கிடைக்குது.
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு, இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு, இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே தமிழகமே இருண்டு போச்சு, இருண்டு போச்சு, தமிழகமே இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே தமிழகமே இருண்டு போச்சு, தமிழகமே இருண்டு போச்சு.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கள்ளச்சாராயத்தை ஆளாக
கள்ளச்சாராய ஆறாக
ஓட விட்ட முதலமைச்சரை, ஓட விட்ட பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
போமற்ற முதலமைச்சரை, பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கள்ளச்சாராய விற்பனைக்காக, கள்ளச்சாராய விற்பனைக்காக காவல்துறையை, உளவுத்துறையை முடக்கி போட்ட முதலமைச்சரே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
கள்ளச்சாராய விற்பனைக்காக, கள்ளச்சாராய விற்பனைக்காக காவல்துறையை, உளவுத்துறையை முடக்கி போட்ட முதலமைச்சரே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பறிபோனது, பரிசு போனது, பறிபோனது, பறிபோனது.
பறி போகுது, பறி போகுது, பறி போகுது, பறி போகுது.
அரசு சொன்ன பொய்யெல்லாம், அரசு சொன்ன பொய்யாலே அப்பா உயிர்கள் பறிபோனது, அப்பாவி உயிர்கள் பறிபோனது.
அரசு சொன்ன பொய்யெல்லாம், அரசு சொன்ன பொய்யாலே அப்பாவி உயிர்கள் பறி போகுது, அப்பாவி உயிர்கள் பறி போகுது.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
விடியா திமுக அரசு முதலமைச்சரே,
விடியா திமுக அரசின் முதலமைச்சரே,
விடியா திமுக அரசு முதலமைச்சரே,
விடியா திமுக அரசின் முதலமைச்சரே,
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
சீரழியுது, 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 சீரழியுது.
சீரழியுது, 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 சீரழியுது.
கள்ளச்சாராய தமிழக மக்களின் வாழ்வே சீரழியுது.
கள்ளச்சாராய தமிழக மக்கள் வாழ்வு சீரழியுது.
கள்ளச்சாராயத்தால் தமிழக மக்களின் வாழ்வே சீரழியுது,
கள்ளச்சாராயத்தால் தமிழக மக்களின் வாழ்வு சீரழியுது.
சீரழியுது, சீரழியுது.
சீரழியுது, சீரழியுது.
கொலை, கொள்ளை, வழிபறி உள்ளிட்ட சட்ட ஒழுங்கு சீர்காட்டால் தமிழ்நாடே சீரழியுது.
கொலை கொள்ளை வழிப்பறி உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது.
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது.
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது.
சீரழியுது, சீரழியுது.
சீரழியுது, சீரழியுது.
போதைப் பொருள் புழக்கத்தால் தமிழ்நாடே சீரழியுது.
போதைப் பொருள் புழக்கத்தால் தமிழ்நாடே சீரழியுது.
விடியா அரசே, விடியா அரசே, விடியா அரசே, வெள்ளச்சாசே, கள்ளச்சாராய காய்ச்சுபவர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே.
விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு, கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே.
சர்வதேச பொருள் பொருத்தும் சர்வதேச போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு
சர்வதேச போதைப் பொருள் நடத்துவதற்கு துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே. கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கும் கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கும் போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கும் திமுகவின் பொறுப்பு.
விற்பவர்களுக்கும் கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கும் போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கும் திமுகவில் பொறுப்பு.
கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கும் போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கும் திமுகவின் பொறுப்பு.
கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கும் போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கும் திமுகவின் பொறுப்பு.
அதுதான் திமுக,
அதுதான் திமுக, அதுதான் திமுக.
அதுதான் திமுக. பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
கள்ளச்சாராய மரணங்களுக்கு கள்ளச்சாராய மரணங்களுக்கு பொறுப்பேற்று பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு,
கள்ளச்சாராய மரணங்களுக்கு கள்ளச்சாராய மரணங்களுக்கு பொறுப்பேற்று பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு,
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு, பதவி விலகு.
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு, பதவி விலகு.
அநியாய அரசே, அட்டுழி அரசே,
அடியாய் அரசு, அட்டுழி அரசு,
அநியாய அரசே, அட்டுழி அரசே,
அநியாய அரசு, அட்டுழி அரசு,
குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே,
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 பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
மாண்டது போதும், மாண்டது போதும்,
மாண்டது போதும், மாண்டது போதும்,
மாண்டது போதும், மாண்டது போதும்,
மாண்டது போதும், மாண்டது போதும்.
மக்கள் மாண்டது போதும், போதும்.
மக்கள் வாழ்ந்தது போதும், போதும்.
ஆண்டது போதும், ஆண்டது போதும்,
மக்கள் போதும்,
ஆண்டது போதும், ஆண்டது போதும்.
மாண்டது போதும், மாண்டது போதும்.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆண்டது போதும்.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆண்டது போதும்.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே ஆண்டது போதும்.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆண்டது போதும்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே ராஜினாமா செய்,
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 ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே ராஜினாமா செய்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சியாளர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்,
எம்ஜிஆரின் பெரும்புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்,
வளர்க புரட்சியாளர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்,
ஓங்குக புரட்சியாளர் அம்மாவின் நெடும்புகழ்,
ஓங்குக புரட்சியாளர் அம்மாவின் நெடும்புகழ்,
ஓங்குக புரட்சியாளர் அம்மாவின் நெடும்புகழ்,
ஓங்குக புரட்சியாளர் அம்மாவின் நெடும்புகழ்.